சொன்ன மாதிரி நான் பத்து நாள் பாத்துக்கிட்டேன், நீ ஒரு பத்து நாள் பாத்துக்கோ.
இன்னும் ஒரு வாரம் பாத்துக்கடா, அடுத்த வாரம் நான் வந்து கூட்டு போறேன்.
எனக்கே முன்னாடி சண்டை போயிட்டு இருக்குடா.
போன மாசம் ஃபுல்லா யாரா பாத்துக்கிட்டா? நான் தானே பாத்துக்கிட்டேன். இன்னும் ஒரு வாரம் பாத்துட்டா நான் குறைஞ்சா போயிருவ.
மூத்த பையன் உனக்கு தான் எல்லாம் செஞ்சாங்க, உங்க அம்மா நீயே பாத்துக்கடா.
சின்ன புள்ளன்னு ஒன்னதாண்டா வச்சு கொஞ்சினாங்க, பாத்துக்க போ.
டேய், என்னால முடியாதுடா.
தங்கம்.
அம்மா எனக்குமா?
வாயா என் அழகு ராஜா.
டேய், எங்க அம்மாடா போடா. எங்க அம்மாடா?
டேய், டேய்.
இல்ல இல்ல, எங்க அம்மாடா. எங்க அம்மாடா. எங்க அம்மாடா போடா.
இங்க எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கோம், நீ என்ன சிரிச்சிட்டு இருக்க?
இல்லப்பா.
பெத்த தாய்க்கு கணக்கு பார்க்குறானுங்க. எல்லார் வாழ்க்கையிலும் நிறைய இப்படி தான் நடக்குது. இந்த ஒரு விஷயத்த வந்து நானே நிறைய உணர்ந்துருக்கேங்க. லைஃப்பில் என்னமோ நினைப்போம், அது எங்கேயோ கொண்டு போய் விட்டுடும்.
பாப்பாவா இல்ல ஹஸ்பண்டான்னு சொல்லும் போதே நான் ஹஸ்பண்ட் தான் சூஸ் பண்ணுவேன். ஏன்னா அவ கல்யாணம் பண்ணிட்டு போயிருவா, அவ வேற வீட்டுக்கு போயிருவா. ஆனா என்ன பாத்துக்கிறதே ஹஸ்பண்ட் தான், அவனை பாத்துக்கிறதே நான் மட்டும்தான்.
புரியுது. ஆனால் பொம்பளைங்களும் அந்த ஒரு விஷயத்த வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். என்ன சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல.
தியா, அப்பா எப்ப போன் பண்ணாலும் தியா கிட்ட போன குடு, தியா கிட்ட போன குடுன்னே சொல்றாரு.
என்னம்மா?
என்கிட்ட பேசவே மாட்றாரு.
அம்மா, அப்பா ஊருக்கு போயிருக்காரா ஊருக்கு போகலையா? நான் அப்படி அப்படி உங்களுக்கு தெரியுமா தெரியாதாம்மா?
தெரியும், நான் ஊருக்கு போயிருக்காரு.
அப்ப அப்பா என்னதானம்மா மிஸ் பண்ணுவாரு? என் மேல கொஞ்சம் பாசம் அதிகமா, உங்க மேல கொஞ்சோண்டு பாசம் கம்மம்மா.
கம்மியா?
ஆ.
ஏன்டா உன் மேல மட்டும் அதிகம், என் மேல கம்மி?
அம்மா, அந்த உலகத்துல இருக்கிற எல்லா அப்பாக்களுக்கும்
ம்
பெண் குழந்தைங்க தாம்மா பிடிக்கும். அதே மாதிரி எங்க அப்பாவுக்கு தாம்மா என்ன ரொம்ப பிடிக்கும்.
அப்படியாடா?
ஆமா அம்மா, அதனால எங்க அப்பாவுக்கு நான் தாம்மா ஃபர்ஸ்ட், நீங்களும் நெக்ஸ்ட்மா.
பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு.